நம் தினசரி வாழ்க்கையில் இணைந்திருக்கும் அமிலங்கள் என்ன, அதன் பயன்பாடுகள் என்ன, அதை நாம் எங்கெங்கு பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத அந்த பதிவில் பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே, welcome to three six nine Universal key channel. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அமிலம், அமிலத்தை குறிக்கும் acid என்ற சொல் லத்தீன் வார்த்தையான அசிடஸ் என்பதிலிருந்து பெறப்பட்டது. இதன் பொருள் புளிப்பு. நீரில் கரைக்கப்படும் போது ஹைட்ரஜன் அயனிகளை தருவது அமிலம். இதன் பொதுவான பண்பு புளிப்பு சுவை கொண்டதாக இருக்கும். அமிலம் என்ற வார்த்தையை கேட்டவுடன் நமக்கு உடனடியாக நமக்கு ஞாபகம் வருவது தீங்கு விளைவிக்கும் விஷயம்தான். அமிலங்களின் எண்ணற்ற பயன்பாடுகள் இருக்குது. நம் அன்றாடம் பயன்படுத்தும் வீடுகளில், தொழிற்சாலை, நம் உடலில் அமிலங்களின் பயன்பாடுகள் நிறைய இருக்கின்றன. lemon, orange போன்ற சிட்ரஸ் பழங்களில் இருப்பது சிட்ரிக் அமிலம். தக்காளி, நாம் டெய்லி சமையலுக்கு பயன்படுத்தும் தக்காளியில் ஆக்சாலிக் அமிலம் இருக்கின்றது. ஆப்பிளில் மாலிக் அமிலம், திராட்சையில் டார்டாரிக் அமிலம், பால் தயிரில் லாக்டிக் அமிலம், தேநீரில் டானிக் அமிலம், எறும்பு தேனீயின் கொடுக்கில் பார்மிக் அமிலம். வினிகரின் முக்கிய அங்கமாக அசிட்டிக் அமிலம் இருக்கிறது. இது உணவுத் தொழில் சுத்தம் செய்தல், அழுக்கை நீக்குதல் ஆகியவற்றிற்கு பயன்படுகிறது. கார்பன் டை ஆக்சைடை தண்ணீரில் கரைக்கும் போது கார்பானிக் அமிலம் உருவாகிறது. இது கார்பனேற்றப்பட்ட குளிர்பானங்கள் தயாரிப்பதில் பயன்படுத்தப்படுகிறது. கார்பன் டை ஆக்சைடை தண்ணீரில் கரைக்கும் போது கார்பானிக் அமிலம் உருவாகுது. இது கார்பனேற்றப்பட்ட குளிர்பானங்கள் தயாரிப்பதில் பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் நம் உடலில் இருந்து கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றவும் உதவுகிறது. ஹைட்ரோகுளோரிக் அமிலம் hcl, இது நம்ம உடம்புல சுரக்கிறது. இதுதான் செரிமானத்துக்கு முக்கிய பங்கு வகிக்குது. சிக்கலான பெரிய உணவுப் பொருட்களை எளிமையான மூலக்கூறுகளாக இந்த அமிலம் வந்து உடைச்சி நம்முடைய செரிமானத்துக்கு உதவுது. அது மட்டும் இல்லாமல் கழிவறைகளை சு தூய்மைப்படுத்தும் பொருளாகவும் இது பயன்படுத்தப்படுகிறது. சல்பூரிக் அமிலம் பல சேர்மங்களையும் தயாரிப்பதற்கு இது பயன்படுகிறது. நைட்ரிக் அமிலம் உரங்கள் உற்பத்தி செய்ய, மருந்துகளை தயாரிக்க இது பயன்படுகிறது. அமிலங்களின் எண்ணற்ற பயன்பாடுகள் வந்து இதுதான். இதை வந்து நம்ம வந்து இந்த அமிலங்கள்லாம் நம்ம வந்து லைஃப்பில் வந்து படிப்பதோடு சரி, இதை பயன்பாடுகள்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம சாப்பிட்ற அன்றாட பழங்கள் இதில் வந்து நமக்கு தேவையான எனர்ஜி வந்து இந்த அமிலங்கள்ல இருந்து தான் கிடைக்கிறது. ஒவ்வொரு அமிலங்களுக்கும் ஒவ்வொரு பயன்பாடு இருக்குது. இது அமிலங்கள் எண்ணற்ற பயன்பாடுகள் நமக்கு வந்து நம்ம வீட்டில், தொழிற்சாலையில், நம்ம உடம்புல எப்படி பயன்படுது அப்படிங்கிறத ஒரு பயன்பாடை பற்றி தான் இந்த ப இந்த பதிவில் பதிவு செஞ்சுருக்கோம். நன்றி, வணக்கம்.